இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
உலகை அதிர வைக்கும் சீன அரசின் கருப்பு நீதிமன்றங்களின் செயல்பாடுகள் கேட்டாலே குலை நடுங்க வைக்கின்றது. அதிபர் ஜி ஜின்பிங் தலைமையில் சீனாவில் கம்யூனிச ஆட்சி நடைபெற்று வருகிறது. ஆனால் ஜின்பிங் வரவிற்கு பிறகு அங்காள்வது ஒரு கம்யூனிச அரசு என்பதை விட குலை நடுங்க வைக்கும் சர்வாதிகார அரசு என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் வடகொரியாவின் கிம் ஜோங் உன் அரசை விட மிக கொடுமையான அரசு சீனாவில் செயல்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதில் லேட்டஸ்ட் கருப்பு நீதிமன்றங்கள் தான். அது என்ன கருப்பு நீதிமன்றங்கள்? அதாவது சீன அரசுக்கு எதிராக நீங்கள் ஏதாவது கருத்து கூறினால் உடனடியாக கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெறும். ஆனால் குற்றவாளி சார்பாக வாதாட வழக்கறிஞர் இருக்க மாட்டார். குற்றவாளி தரப்பு வாதங்கள் எதையுமே கேட்க மாட்டார்கள். குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனையோ அல்லது மரண தண்டனையோ வழங்கப்பட்டால் வெளி உலகத்திற்கு அவரை பற்றிய எந்த விபரமும் தெரியாது. அவரை மறந்துவிட வேண்டியதுதான். அவரை ரகசிய இடத்திற்கு கொண்டு சென்று என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுத்து விடுவார்கள். சீனாவில் அதற்கு பெயர் சாங்குய். சாங்குய் சென்றவர்களுக்கு மரணம் நிச்சயம். தப்பினால் கை கால்கள் உடைக்கப்பட்டிருக்கும், கண் நாக்கு பறிபோயிருக்கும். வெளியில் வந்த பிறகு சாங்குய் கைதிகள் எதை பற்றியும் வாய் திறக்க மாட்டார்கள். சீனாவின் சாதாரண குடிமகன்கள், தொழிலதிபர்கள், இராணுவ அதிகாரிகள், கல்லூரி பேராசிரியர்கள், ஏன் ஜின்பிங்கின் நண்பர்கள் வரை சாங்குய் சென்று காணாமல் போயுள்ளனர். ஊழல், கிரிமினல் குற்றம் செய்தவர்கள், அரசியல் எதிரிகள் பலரும் பொலிட்டிக்கல் கிளன்சிங் செய்யப்பட்டுள்ளனர். ஜி ஜின்பிங் வரவிற்கு பிறகு சீனாவில் கம்யூனிச கட்சி, காவல்துறை, இராணுவம், நீதித்துறை எல்லாமே ஒன்றுதான். எல்லாவற்றிற்கும் உச்சம் கட்சிதான். கட்சிக்கு விசுவாசமாக நடப்பது மட்டுமே பிரதானம். பிசிறு தவறி நடந்தாலும் நேராக கருப்பு நீதிமன்றம்தான். சீனாவை பொறுத்தவரை சட்டம் என்பது மக்களை காக்க அல்ல, மக்களை தண்டிக்க மட்டுமே. நீதிபதிகளுக்கு கடுமையான உத்தரவுகள் பறந்துள்ளன. சீன கம்யூனிச கட்சியின் விதிகளே அவர்களுக்கு உச்ச விதி. மக்களின் நியாயங்களை பற்றி கவலை இல்லை. விசுவாசம் என்பது உங்கள் ரத்தத்தில் கலந்திருக்க வேண்டும். இல்லை கருப்பு நீதிமன்றங்கள் உங்களை சலவை செய்து சுத்தம் செய்துவிடும். நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் செல்வாக்கு சேர்க்கக்கூடாது. இதற்கு உதாரணம் அலிபாபா நிறுவனர் ஜாக்மா. சரி, சீனாவை விட்டு தப்பிச் சென்றால் பிழைக்கலாம் என்றாலும் வழியே இல்லை. அங்கும் சீன அரசு கண்காணிக்கும். வெளிநாட்டிலிருந்து இணையத்தில் கருத்து கூறினால் அவர்களது கணக்குகள் ஹேக் செய்யப்படும். இன்டர்போல் மூலம் ரெட் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு அவர்கள் சீனா கொண்டு வரப்பட்டு சாங்குய் செல்ல நேரிடும். சீன கம்யூனிச கட்சிக்கு எதிராக கருத்து கூறுபவர்கள் எந்த எல்லையில் இருந்தாலும் சரி, no one is out of reach.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.